போட்டு வெளியே எடுக்கணும்.
ஆமா, எடுக்கணும்.
நாங்க என்ன சொல்றோம், நீங்க எடுத்தாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு
இல்ல, நாங்க எடுத்துக்கிட்டு
எடுத்துக்கிட்டேன்னு சொல்றோம், அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு லைட்டா அந்த அதுல ஒரு செட்டுக்கு அதையும் பார்த்து கோயில் இருக்கு, அதையும் லைட்டா பார்த்து.
அந்த செட்டையும் பாருங்க, ஒரு கோயிலும் இருக்கு.
அதுலயும் கடல் உள்ள வரைக்கும்
கோயிலுக்கு வந்து இரநூறு மீட்டர் இருக்கு.
இல்ல இல்ல, அதுல ரோடே இல்ல. இப்ப நீங்க வண்டி விட்டீங்கல்ல, நீங்க
அதெல்லாம்
ஆமா.
அங்கிட்டு ரோடே கிடையாது.
அதுலதான் நீங்க பணம் பைப் போட்டுட்டு
நீங்க கொஞ்சம் வந்து பாருங்க, லைட்டா
அதுக்கு அந்த பக்கம் தான் கோயில். ரோடு துண்டாடி.
மேடம் அந்த இருக்கு பாருங்க அந்த செட். ஏன்னா லைட் அப்படியே லேசா லைட் ஆஃப்
லைட்டா.
லைட் ஆஃப் பண்ணாதான் தெரியும்.
லைட் ஏன்னா தலைவரா போட்டோ எடுத்து
ஏன் லைட் ஆஃப் பண்ணதால அங்கிட்டு திரும்புங்க.
இல்ல இல்ல இது இது
நீங்க நீங்க
இருந்தாலும் அபிஷியலான ஒரு பில்டிங் இது.
இப்ப இதுல புஷ்ரா இப்ப அங்க பாருங்க, இதுல இதுல இந்த போட்டு கிடக்கு.
அதனால முறையான புஷ்ரா
இந்த போட்டு சின்ன பைப்பர் போட்டு ஏதாவது மேல போய் விழுந்துருங்க, இவன் போட்டுக்கு இதாயிரும்.
டைரக்டர் இடிச்சதுன்னா
அது இடிச்சதுன்னா அப்புறம் போட்டு தான் டேமேஜ் ஆயிருக்கா.
இப்ப எங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அதுல இந்த பொருளை கிடைக்கிற பொருள் பாதுகாப்பா இருக்கும்.
அதுல போட்டு பூரா அடி பொழுது நான் அந்த ஒன் தான் நிக்கேன். நானும் ஃபாதரு அந்த ஊர் தலைவர் எல்லாம் நிக்கிறோம். ஆமா, அதை நீங்க கொஞ்சம் கொஞ்சம் உடனே பண்ணுங்க. உங்க நம்பருக்கு ஃபாதர் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு லைன்ல வருவாங்க. நான் ஈட்டையும் சொல்லிடுறேன்.
ஒரு இருநூறு மீட்டர் அந்த இடம் ரொம்ப தண்ணி பத்துல தெரியல. இன்னும் இதுல
தண்ணி வரைக்கும் வரும்.
இந்த கடல் வந்து இவங்க இப்ப வல்லக்காரங்களா இருக்கிறவங்க வல்லக்காரங்களும் அவ்வளவு வரைக்கும் அடிச்சு வச்சுக்கிறதுனாலதான் இப்ப இந்த இதை பாதுகாத்து
இது வச்சதுனால இது வந்து யாரும் தொழில் பார்க்க முடியாது.
இது வந்து என்ன கடல்
இந்த இடங்கள்ல தொழில் பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
போட்டு பிடிக்கிறது கரை ஒரு போட்டு நாத்து கூட கரை வர முடியும்.
கொஞ்சம் கூட
இது வந்து இந்த இடம் வந்து இதாகல எதிர்ப்பாகுது.
கல்லுல அடிச்சு எதிர்ப்பு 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 கல்லுக்குள்ள போயிருக்கு.
எதிர்பார்க்குது.
பருத்தி பட்டோன்னு அப்படி எதிர்ப்பாகுது.
கோபத்துல மக்கள் அங்க
இந்த
என்ன ஃபாதர், அதாவது தொழிலும் பெரிய உயிருக்கு பயந்து தான் தொழில் பண்ண வேண்டியிருக்கு.
பொருளையும் பாதுகாக்க முடிய
அக்கா
எல்லா பொருளும்
மாட்டேங்குது.
எங்க ஏடி அக்காவை
எல்லாம் பாதுகாக்கல மனசு கஷ்டமா தான் இருக்கும்.
அதை பார்க்காங்க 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 பார்க்காங்க.
ஏடி அக்காவை அக்கா இங்க வாங்க முன்ன. இது வரைக்கும் வல்லக்காரங்க சொந்த செலவுல தான் நாங்க இதை போட்டிருக்கோம்.
உள்ளேயும் கல்லு கிடக்கு.
ஆமா, எந்த இது இந்த ஏழு
இது போடலன்னு வைங்க, இப்ப கோயில் இருக்கு அங்க, இது கோயிலை சுத்தி அந்த பக்கம் வந்துட்டு தண்ணி, கோயிலை சுத்தி அந்த பக்கம் வந்துட்டு தண்ணி.
இந்த கோயில் பூராமே போயிருக்கும் தண்ணி.
அதை இப்ப இந்த கல்லை போட்டு தான் நிப்பாட்டி.
அதனாலதான் தூண்டில் வலை இருந்துச்சுன்னா நமக்கு எல்லாம் பாதுகாத்துரும்,
தூண்டில் வளைவு போட்டோம்னா இது
எல்லாம் சேஃப்டி ஆயிரும் எங்களுக்கு.
அந்த தண்ணியை பூரா நிறுத்திக்கிட்டு சேஃப்டி ஆயிரும்னு நீங்க கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி கொடுத்துருங்க
அதான் எங்க கோரிக்கை.
ஐயா கண்டிப்பா
மேடம்.
இவ்வளவு தூரம் எங்க ஊருக்கு நைட்டு இவ்வளவு இங்க வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
மேடம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி கொடுத்துருங்க எனக்கு.
கடல் கடல் மந்திரிக்கு
கூடிய விரைவில் இது நிச்சயமா எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ.
இப்ப நான் நாளைக்கே ஒரு லெட்டர் தயார் பண்ணிடுவேன்.
ஆ சரிங்க.
எங்களை இந்த மதிப்பீடுக்கு மட்டும் ஒரு கேப் விட்டுட்டு நான் ஒரு லெட்டர் சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு, அடுத்து ஃபிஷரிஸ் மினிஸ்டருக்கு, சிஎம் செக்ரட்டரிக்கு இது எல்லாமே நான் தயார் பண்ணி நான் போய் நேரடியாக பார்க்க போகிறேன்.
ஆ ரைட், கண்டிப்பாக
அந்த பகுதியினுடைய இது போட்டு பாதிப்பு, ஊர் பாதிப்பு. அதனால அந்த ஹார்பர் ஒரு சோர்ஸ் நடக்கட்டும்.
நடக்கட்டும்.
இது எங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டு எப்படி ஒதுக்குங்க.
சரி.
ஃபைனான்ஸ் செக்ரட்டரி போய் நான் பார்க்கணும்.
போட்டோ எடுக்கணும்.
முக்கிய தொழிலாக உள்ளது மீன்பிடி தொழில். அந்த மீன்பிடி தொழில் சம்பந்தமாக நம்ம மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு புதிய ஹார்பரை ஒன்று அறிவித்தாங்க. அந்த அறிவிப்பின்படி புதிய ஹார்பர் வந்து இப்போ ஆய்வறிக்கையில் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ஆய்வறிக்கை முடிஞ்ச பிறகு புதிய ஹார்பர் வந்து கண்டிப்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து சீரிய முயற்சியில் நம்மளுடைய அந்த துறையினுடைய அமைச்சர் அவருடைய முயற்சியில் உங்களுக்கு வேகப்படுத்தி அந்த ஹார்பரை பெற்று தருவோம். அதே மாதிரி என்னென்னா அந்த பகுதியினுடைய மக்கள் நீண்ட அதாவது கோரிக்கை என்னென்னா தூண்டில் வளைவு தூண்டில் வளைவு வளைவும் ஒரு இரநூறு மீட்டருக்கும் மீன்பிடி இறங்குதளமும் எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவை இருக்குது, எங்களுக்கு போட்டு பூராமே பாதிக்கு அப்படின்னு அந்த பகுதியினுடைய மீனவர் சங்க பிரதிநிதி அந்த ஊர் ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய கோரிக்கை உள்ளது. அது சம்பந்தமாக இது நம்ம எங்கள் கூட வந்து உதவி செயற்பொறியாளர் அவர்கள் வந்திருக்காங்க. அது மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, அதே மாதிரி அந்த மீன்வளத்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, நம்மளுடைய துணை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, நம்ம பாராளுமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதை வந்து அரி முதன் முதலாக அர்ஜென்ட்டாக தூண்டில் வளைவை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நாங்கள் முழுமையாக பெற்றுத் தருவோம் என்று அன்போடு சொல்லுகின்றேன்.
இல்லை, வருகிற சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசுவீங்களா எப்படிங்க?
இல்லை, சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து நான் இந்த கொஸ்டினை கொடுத்து பேசுறதுக்கு அனுமதி கேட்பேன். ஆனால் அதை அவங்க வந்து எடுக்க சொல்லுவோம். இல்லாட்டா நான் லெட்டராகவே, அதாவது மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் த சந்தித்து நான் ஒரு மனுவாகவே கொடுத்துருவேன்.
மொத்தம் கேட்குறீங்க, எவ்வளவு எவ்வளோ தயாராகுது?
பேச வாய் அதாவது மேடம் மேடம் என்ன சொல் இல்லை மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, டோட்டலாக தூண்டில் வளைவு போட்டோம்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு அறுபது கோடி அறுபத்தஞ்சு கோடி எழுபது கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம- மீனவர்கள் எவ்வளோ கேட்குறாங்க?
அதன் அடிப்படையில் எவ்வளவு திட்ட மதிப்பீடு வருதோ அந்த திட்ட மதிப்பீடு எவ்வளோ வருகின்றதோ அதை முழுமையாக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று துரித நடவடிக்கை எடுப்பதற்கு முழுமையாக ஏற்பாடு செய்வோம்.
மற்றொரு பக்கத்தில் வந்து மணல் திட்டுகள் அதிகமாக இருக்கிறதாகவும் ஒரு இது இதை சொல்லியிருக்காங்க. அதுவும் சரி செய்யப்படும்.
இல்லை இல்லை மணல் திட்டுக்களுக்கும் அதாவது புதிய ஹார்பர் வந்துட்டு ஹார்பர் வந்தாலே இந்த மணல் திட்டுக்கள் எல்லாம் எடுத்துருவாங்க. மீன்பிடி இறங்குதளம் வந்துடும், தூண்டில் வலை வந்துடும், என்னென்ன பணிகள் இருக்கோ தேவைப்படுகின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படை தேவைகள் பணிகள் ஃபுல்லாகவே முழுமையாக வந்துடும். அது சுமார் என்னென்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கோடி புதிய ஹார்பர் வந்துச்சுன்னா அவ்வளவு ஃபண்டு நிதி தேவை இருக்குது.
Okay, thank you.